அழகிய கசீதாவை நிகழ்த்துவதற்காக அன்னஜாஹ் அரபுக் கல்லூரியின் மாணவர் Mohamed Ilham அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. உங்களை போல் யாரும் பிறக்கவில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்களை போல் யாரும் பிறந்ததில்லை யா நபி, உங்களை போல் இனி பிறக்க போவதில்லை யா நபி. உங்கள் மசி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். உங்கள் மசி முகத்தை பார்த்த எல்லோருமே சந்திரனோ சூரியனோ தங்கமோ என்று சொல்வார். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுதழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். நீங்கள் பிறந்த அன்று பல அதிசயங்கள் விழுதழுதான் ஷைத்தான் தன் தலையில் மண்ணை போட்டான். கெட்டோமே அழிந்தோமே கசறியழுதான் ஷைத்தான். கெட்டோமே அழிந்தோமே கசறியழுதான் ஷைத்தான். எட்டு திசையும் கேட்க இப்லீஸ் அழுதான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. வற்றி வறண்டிருந்த ஆறு கூலங்களெல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. வற்றி வறண்டிருந்த
ஆறு குலங்களெல்லாம் நீங்கள் பிறந்த அன்று நிரம்பி வழிந்ததே. பட்ட மரங்களெல்லாம் பச்சை மரமாகின. மயிலும் கோயிலும் வண்ண புறாயினமும் நீங்கள் பிறந்த அன்று கூவி மகிழ்ந்ததே. யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த கைருன் நபி. அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். அலங்கரித்து கொண்டான் தன்னை தானே அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தையும் அலங்கரித்தான் அல்லாஹ். மூடினான் மூடினான் நரகத்தை மூடினான் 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 நரகத்தை மூடினான். ஆதி மீலாதுன் நபி தினத்தை ஆதிநாயன் அல்லாஹ் ஆசையாய் புகழ்ந்தான். யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி யா நபி அன்த காத்தமுன் நபி.
ربنا يا ربنا يا ربنا يا ربي صل على النبي محمد.